வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னா, நம்ம வீட்டு சமையலில் இன்றைக்கி ரசம், சவுச்சவும் சிறுபருப்பு போட்டு கூட்டுக்கறி, காணப்பயிர் துவையலுங்க. சவுச்சவை ஃபஸ்ட்டு நான் என்ன செஞ்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சவுச்சவை கட் பண்ணி சிறுபருப்பையும் கழுவி வச்சுருப்பேன். அதையும் எடுத்து போட்டு ஒன்றா போட்டு வேக வச்சுருவேன். அப்புறம் ரசத்துக்கு புளி கொஞ்சோண்டு எடுத்து நனைய போட்டிருக்கேங்க. புளி நனைய போட்டோன்னா ரசத்துக்கு தேவையான பொருள் வந்து தக்காளி, மிளகா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூடு, சீரகம், மிளகுங்க. இவ்வளவும் நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க. ரெண்டாவது என்ன செய்யணும்னா, நம்ம வந்து ரச கா இது அதுக்கப்புறம் வந்து காணப்பயிர் இருக்குது பார்த்தீங்களா? காணப்பயிர் துவையல் வந்து இப்போ வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அதாவது வந்து கொழுப்பெல்லாம் கரைக்குமாங்க. அதனால் காணப்பயிர் எடுத்து என்ன செஞ்சுருக்கேன், கொஞ்சோண்டு சட்டியில் எண்ணெய் ஊற்றக்கூடாது, நல்லா வறுக்கணுங்க. வறுத்து அந்த மணம் வந்தவுடனே நம்ம நிப்பாட்டிடணும். கரிஞ்சிட்டுனாலும் துவையல் நல்லா இருக்காது. அதனால் நல்லா வறுத்து அதை ஒரு குத்து குத்தி நம்ம வந்து உமியெல்லாம் எடுத்து வச்சிடணுங்க. உமியெல்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து காணம், உடச்ச காணம், கொஞ்சோண்டு உப்பு, ஒரு மிளகா இல்லைன்னா அரை மிளகா கூட வச்சுக்கலாம், பூடு, உப்பு. புளி வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா புளி வச்சிட்டோம்னா நல்லா இருக்காது. காணப்பயிர் துவையலுக்கு வந்து புளி வைக்கக்கூடாது. இப்போ என்ன ரசத்துக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். ரெண்டாவது என்ன செய்யணும்னா, கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு ரெண்டு வத்தல் கிள்ளி போட்டுக்கணும். கிள்ளி போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு புளி நனைய போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, புளியை கரைசலையும் நல்லா புளி கரைசல் நல்லா கரைச்சி அதையும் ஊற்றி, அதை புளியை எடுக்காமல் சும்மா அப்படியே போடுங்க, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டு துற ஊற்றிக்கலாம். அந்த சாறை எடுத்துகிட்டு கட்டையை போடாமல் அந்த சக்கையோடு போடுங்க, அது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் அப்படியே நான் போட்டுருவேன். போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி எடுத்து போட்டுருவேன். மஞ்சப்பொடி போட்டுட்டு கல்லுப்பு கொஞ்சோண்டு கல்லுப்பும் எடுத்து போட்டுருவேன். கல்லுப்பு போட்டுட்டு ரெண்டாவது என்ன செய்வேன், கொஞ்சோண்டு காயம் காயம் கல் காயம் கட்டி காயம் தான் போடுவேன். இன்றைக்கி கட்டி காயம் இல்லை. இறக்குறப்ப ரெண்டு மல்லி இலையை போட்டு நம்ம இறக்கிடணும். அப்புறம் காணப்பயிர் துவையல் அரைக்கிறதுக்கு நம்ம எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, தேங்காய், பூடு, மிளகாய் எல்லாத்தையும் போட்டுருக்கோமா, எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோங்க. சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதமும் ரெடி ஆயிடுச்சு, துவையலும் ரெடி ஆயிடுச்சு, பருப்பு கூட்டும். நான் நம்ம வீட்டில் வந்து இப்படி தாங்க வைப்பேன். நீங்கள் எப்படி சொ எப்படி வைங்கன்னு ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல சமையலுடன் சந்திக்கிறேன்.